நேரம் நம்ம கடந்து போகலாம். சங்கீதம் 120வது சங்கீதம் 1வது வசனத்தை நம்ம வாசிங்க.
என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார்.
என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு.
கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். செவி கொடுத்தார்.
இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கணும். ஏன் அப்படின்னா, எத்தனையோ நெருக்கத்தில் நமக்கு விடுதலை கொடுத்தனால, அவர் அந்த சத்தத்தை கேட்டு செவி கொடுத்தனால இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப வசனம் சொல்லுது, என் நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி நான் கூப்பிடுறேன். என்ன பண்ணாரு?
அவர் எனக்கு செவி
அவர் எனக்கு செவி கொடுத்தார். என் நெருக்கத்தில் மனுஷனை நோக்கி நான் கூப்பிடுறேன், என்ன செய்வான்? என்ன செய்வான்? செவி கொடுக்க மாட்டான். நீங்கள் நல்லா இருக்கும்போது அவன் செவி கொடுப்பான். ஆனால் உங்களுக்கு நெருக்கம் வரும்போது, உங்களுக்கு நெருக்கம் வருதுன்னு தெரிஞ்ச அதுக்கு முத நாள்லேருந்தே உங்களை விட்டு போயிடுவான் இல்லையா? எனக்கு அப்பா கூப்பிடுறாரு, இல்லாட்டி எனக்கு ஒரு வேலை இருக்குது, எதையோ ஒன்றை சொல்லிட்டு நம்மளை விட்டு விலகிடுவான். நம்ம காசு இருக்கிற வரைக்கும் இருப்பான். கெட்ட குமாரன் வாழ்க்கையில் பாருங்கள், அவங்ககிட்ட பணம் இருக்கும்போது நிறைய நண்பர்கள் இருந்திருப்பாங்க. ஆனால் அவனுக்கு நெருக்கம் வந்தவொடனே யார் இல்லை?
யாருமே இல்லை.
யாருமே இல்லை. ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. என்ன இருந்துச்சு?
பண்ணி சாப்பிட்ற தவிடு.
தவிடும் பன்னி கூட்டத்தோடு தான் அவன் இருந்தான். அப்போ ஆனால் இந்த வசனம் நமக்கு சொல்லுது, என் நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார்.
அவர் எனக்கு செவி கொடுத்தார்.
அப்போ என் நெருக்கத்தில் ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க, நான் மனுஷனை நோக்கி கூப்பிடக்கூடாது, நான் தேவாதி தேவனை நோக்கி கூப்பிடணும். அல்லேலூயா. என் கண்ணீரில் நான் மனுஷனை நோக்கி பார்க்கக்கூடாது, என் கண்ணீரில் தேவ சமூகத்தை நோக்கி நான் பார்க்கணும். அன்னாளுடைய கண்ணீர், அன்னாளுடைய கண்ணீர் அடக்க முடியாத கண்ணீர், இருதயமெல்லாம் உடைஞ்சு போன கண்ணீர் இல்லையா? வாழ்க்கையில் அடுத்து என்ன நிலைமைன்னு தெரியாத கண்ணீர். அவங்க சொல்கிறாங்க, என் இருதயத்தை எல்லாம் நான் ஊற்றி ஜெபிக்கிறேன். ஆனால் மனுஷன் பார்த்தா இவ வந்து தப்பு பண்ணிட்டான்னு நினச்சி சொன்னாங்க. ஆனால் ஆண்டவர் பார்த்தாரு, அந்த கண்ணீரின் நெருக்கத்துக்கு அந்த அந்த விலையை கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. அதான் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுறேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். இந்த வசனம் நீங்கள் நல்லா பதிச்சு இருதயத்தில் வச்சுக்கணும். நிறைய வசனங்கள். நான் நெருக்கத்தில் யாரை நோக்கி கூப்பிடணும்? அவரை நோக்கி மட்டுமே கூப்பிடணும். நெருக்கத்தில் மனுஷங்கிட்ட போகாதீங்க, நண்பர்கிட்ட போகாதீங்க, உறவினர்கிட்ட போகாதீங்க. அவங்க எல்லாம் உங்களை உதறி தள்ளிடுவாங்க, ஏளனம் பண்ணி பேசிடுவாங்க. அந்த நேரத்தில் நமக்கு நிறைய கவுன்சிலிங் வேறு தருவாங்க.